வணக்கம் தமிழக உறவுகளுக்கு, என் தொப்புள் கொடி உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, வணக்கம் உறவுகளை, நான் உங்கள் சகோதரன் கேப்டன் முத்து. இன்று உலகமே போற்றக்கூடிய கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர், நல்லவர் யார் என்று கேட்டால் கேப்டனை தான் சொல்வார்கள். அந்த அளவிற்கு உலக வரலாற்றில் பெயரெடுத்த எனது கேப்டன் அவர்களுக்கு முதலாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு இன்று நம் கேப்டன் தலைமை கழகத்தில் கேப்டன் கோயிலில் குரு பூஜை சிறப்பாக அன்னியார் அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் தமிழ்நாட்டில் இருக்கின்ற கடைக்கோடி இருக்கிற தொண்டனும், அதேபோல் திரைப்பட நடிகர்களும் டைரக்டர்களும் தயாரிப்பாளர்களும் அரசியல் தலைவர்களும் வெளிநாட்டில் இருக்கின்ற அன்பு உறவுகளும் கேப்டனுக்காண்டி மனம் வருந்தி எல்லோரும் பிரார்த்தனை செய்ததை நாம் எல்லோரும் கண்கூடாக பார்த்தோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கட்சி பாகுபாடு இன்றி எல்லோருமே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்ததற்கு கேப்டன் கோயிலுக்கு வந்து அவரோட அந்த காணிக்கைக்கு அவர் அருளை புரிய வேண்டும், அருளை பெற வேண்டும் என்று எல்லோரும் வந்து வேண்டி சென்று இருக்கிறார்கள். மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இத்தனைக்கும் யார் என்று கேட்டால் கேப்டன் தான். அவர் ஒரு கை கொடுப்பது ஒரு கை தெரியாது. அந்த அளவிற்கு கொடுத்தனால தான் தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநில மாநிலங்களில் இருக்கின்ற தொப்புள் கொடி உறவுகள் அனைவருமே கேப்டன் இடத்துல வந்து வேண்டிக்கிட்டு போயிருக்காங்க. வாழ்த்துக்கள் எல்லோருக்குமே. கேப்டன் கண்டிப்பாக நல்லதே செய்வார், நல்ல பலன் கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் கேப்டன் வகுத்து விட்ட பாதை, நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். கண்டிப்பாக அந்த பாதை கண்டிப்பாக அவர் என்ன நினைத்தாரோ, அவர் என்ன தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய நினைத்தாரோ அதை கண்டிப்பாக அவர் இருக்கும்போது நிறைவேற்று நிறைவேற விட்டா இல்லை என்றாலும் எங்கள் அன்னியார் அவர்கள். கண்டிப்பாக அவர் நினைத்ததை முடித்தே தீருவோம். அதே போல் தொண்டர்களும் அந்த வழியில் பயணித்து கேப்டன் என்ன நினைத்தாரோ அந்த வழியில் சென்று கண்டிப்பாக தலைவர் அவர்களுக்கு அந்த காணிக்கையை கண்டிப்பாக செலுத்துவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் எடுத்துக்கொண்ட பாதை நேர்மையான பாதை, உண்மையான பாதை. மக்கள், ஏழ்மைப்பட்ட மக்கள் நல்லா இருக்க வேண்டும், அடித்தட்டு மக்கள் எல்லோரும் சமமாக வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் அவர் கட்சியை தொடங்கினார். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், அதைத்தான் கேப்டன் அவர்கள் முன்மொழியாக கொண்டு தனது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை ஆரம்பித்தார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக அந்த வழி தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இன்று அன்னியார் அவர்கள் புரட்சி தீபம் ஏற்றி ஏந்தி என் கேப்டன் கோயிலுக்கு சென்றுள்ளார்கள். அது வீண் போகாது. வருங்காலம் கண்டிப்பாக கேப்டனுக்கு புகழ் சேர்க்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எத்தனை அரசியல் சூழ்ச்சிகள் இருந்தாலும், எத்தனை காழ்ப்புணர்ச்சி இருந்தாலும் அதெல்லாம் முறியெடுத்து முறியடித்து கண்டிப்பாக இன்று சிறப்பாக அன்னியார் அவர்கள் மௌன ஊர்வலம் சிறப்பாக நடத்தி கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி உள்ளார்கள். அந்த வகையில் இன்று கருடனும் கேப்டன் அவர்கள் வந்து சென்று உள்ளார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம் தொண்டர்கள் அனைவருமே இராணுவ கட்டுப்பாட்டுக்கு ஈடு இணை இல்லாதவர்கள். இராணுவம் எப்படியோ அதே போல தான் நம் தொண்டர்களும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கேப்டன் நினைத்ததை கண்டிப்பாக நாம் அடைவோம், அடைவோம், அடைவோம் என்று சொல்லிக்கொண்டு கழக உறவுகளை கலங்க வேண்டாம். கேப்டன் நம்மளிடத்துல தான் இருக்கிறார், நம்மளோடு தான் மூச்சிலே இருக்கிறார், நம் வாழ்க்கையில் இருக்கிறார். அதனால் நீங்கள் கவலைப்படாமல் செய்த பணியை தினந்தோறும் செய்து கொண்டிருங்கள். கண்டிப்பாக கேப்டன் நம்மளுக்கு நல்ல வழி காட்டுவார் என்று சொல்லிக்கொண்டு ஒரு நாள் தமிழகம் விடியும், அது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும்தான் என்று சொல்லிக்கொண்டு நான் கேப்டன் பக்தன்.